இருக்கு. கிபி 90களுக்கு அப்புறமா பெரும்பாலும் இவங்க அழிஞ்சிருந்தாலும் இந்த மொழி பேசக்கூடிய மக்கள் மெக்சிகோ, குவாத்தலாமா, பெலிஸ்ன்னு பல பகுதிகளில் இவங்க வாழ்ந்துகிட்டே தான் இருக்கிறாங்க. அடுத்ததா ஆஸ்டெக் நாகரிகம். இவங்க தான் மெக்சிகோ அப்படிங்கிற ஒரு நகரத்தையே உருவாக்கி இருக்கிறாங்க. பெரிய சந்தைகளையும் கோவில்களையும் கால்வாய்கள்னு சொல்லி ஒரு சிறந்த ஒரு பழங்குடி நாகரிகத்தை இவங்க உருவாக்கியிருக்காங்க. பல பழங்குடி மக்களை ஒன்னா சேர்த்து ஆண்ட பெருமை இவங்களை சாரும். இவங்களுடைய காலகட்டத்தில் உருவாக்கப்பட்ட பளிங்கு கற்கள்லாம் இவங்களுடைய சிற்ப திறமைகளை வெளில சொல்லக்கூடிய ஒரு சிறந்த கலை வடிவங்களா பார்க்கப்படுது. அடுத்ததா ஜெப்டோக்ன்ற சிவிலைசேஷன். இவங்களுடைய எழுத்து முறைகள் மெக்சிகோல முதன்மையான எழுத்து முறையா பார்க்கப்படுது. மலைகள் மீது கட்டப்பட்ட அரங்கங்கள், கோவில்கள், விளையாட்டு மைதானங்கள்னு செழிப்பான ஒரு சமூகமா இவங்க இருந்திருக்காங்க. இந்த கலாச்சாரங்களுடைய பெரிய அடையாளமா, இந்த கலாச்சாரங்கள் வெளி உலகத்துக்கு தெரிய காரணமா இருக்கிறது இங்க இருக்கக்கூடிய பிரமிடுகள் தான். சூரிய பிரமிடு, சந்திர பிரமிடுன்னு கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட பிரமிடுகள் மெக்சிகோல இருக்கு. எகிப்துல இருக்கக்கூடிய பிரமிடு மாதிரி கல்லறைகளா இவங்க இதை பயன்படுத்தாம கோவில்களாகவும் பலியிடக்கூடிய மையங்களாகவும் மக்கள் கூட.